Rajini Sundar C இணையும் படத்தை தயாரிக்க இருப்பது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தானா? ஏற்கனவே மூத்த மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது அவரை தயாரிப்பாளராகவும் மாற்ற இருப்பதாக கூறப்படுகிறது. Dhanush ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விவாகரத்து கிடைத்தது. இருந்தாலும் தானும் தனுஷும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இருந்து இன்னமும் நீக்காமல் வைத்திருக்கிறார். தனுஷை பிரிந்த பிறகு மீண்டும் படம் இயக்க துவங்கிவிட்டார் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். விக்ராந்த், விஷ்ணு விஷால் தன் அப்பாவை வைத்து லால் சலாம் படத்தை இயக்கி வெளியிட்டார். இதையடுத்து அடுத்த படத்தை இயக்க தயாராகிவிட்டார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுப்பட கதையுடன் திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று ஸ்கிரிப்டை கடவுளின் பாதத்தில் வைத்து ஆசி பெற்று வந்தார். இருப்பினும் புதுப்படம் குறித்து இதுவரை அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. இந்த முறை ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் பட ஹீரோ யார் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக உள்ளனர். இந்த வருடத்துடன் ரஜினிகாந்த் சினிமாவிற்கு வந்து 50 வருடங்கள் நிறைவடைகின்றன. எனவே அதற்கு ஒரு விழா எடுக்கப்படவிருப்பதாகவும் அந்த விழாதான் தனுஷும் ஐஸ்வர்யாவும் மீண்டும் இணைய போவதற்கான முதல் புள்ளி என்றும் கூறப்பட்டது. மேலும் ரஜினிகாந்தின் உடல்நிலையை காரணம் காட்டி எப்படியாவது நீங்கள் சேர்ந்துவிட வேண்டும் என்று ரஜினி மனைவி லதா வேண்டுகோள் வைத்ததாகவும் ஒரு தகவல் ஓடியது குறிப்பிடத்தக்கது. மூத்த மகளின் வாழ்க்கையை நினைத்துதான் ரஜினியும் லதாவும் ரொம்பவே வருத்தப்படுகிறார்கள். எனவே ஐஸ்வர்யா இன்னொருவரை விரும்பினால் அவரை கட்டி வைக்கவோ அல்லது தாங்களே ஒரு பையனை பார்த்து இரண்டாவது திருமணம் செய்து வைக்க முடிவில் இருப்பதாக கூறுகிறார்கள் நட்பு வட்டத்தினர். இதனை பற்றி உருக்கமாக நெருங்கியவர்களிடம் மட்டுமே ரஜினி பேசி வருகிறாராம்.